விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்பே, காதல் விவகாரங்களின் தூதுவனே. என் ஏரியா பொண்ணுகளுக்கு கண்ணா பின்னான்னு காதல் வரணும். எல்லாரும் என் கடை போன் நம்பரையே கொடுக்கணும். இறைவா, எங்க இன்னும் ஒருத்தையும் காணா. வெள்ளிக்கிழமை எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்களா? போட்டும் போட்டு அங்கதானே லவ் ஸ்டார்ட் ஆகணும். யாருப்பா அது? ஏ சைத்தானே, எல்லாருக்கும் போடுற மாதிரி எனக்கு சாக்கரையில போட்டியா?
சக்கரை போட்டு சூப்பரா டீங்க. ஐயா
ஏய், என்ன ஐயான்னு கூப்பிடாத, வயசு தூக்கலா தெரியுதுன்னு எத்தனை தடவை சொல்றது? சார்னு ஸ்டைலா கூப்பிடுறா.
ஐயா என்னால முடியல ஐயா. ரொம்ப நாளா உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும் இருக்கேன் ஐயா.
என்ன?
நம்ம கடையில பாயில் இருக்குது, சாமி படம் இருக்குது, ஸ்டவ் இருக்கு, இதெல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த டெலிஃபோன் ஐயா கும்பிட்டுட்டு இருக்கீங்க?
சரி. ஏ, ஆலமரத்துல ஆயிரக்கணக்கான வேர் இருக்கு.
ஆமாய்யா.
ஆனா ஆணி வேர் தானே முக்கியம். அதை வெட்டிட்டோம்னா மரம் நிக்குமா?
நிக்காத ஐயா.
அதே மாதிரிதான் நம்ம கடைக்கு ஆணி வேற இந்த டெலிபோன் தான்.
அப்படியா?
இப்போ நம்ம கடையில இந்த டெலிபோன் இருக்கிறதுனால ஏரியாவில் இருக்கிற வாலிப பொண்ணுங்கெல்லாம் தன் காதலனோட பேச கடைக்கு வர்றாங்க. அவங்க தன் பாய் ஃப்ரெண்டோட ஜாலியா பேசுறத பாக்குறதுக்காகவும் சைட் அடிக்கிறதுக்காகவும் வாலிப பசங்க பூரா நம்ம கடைக்கு வர்றாங்க. வந்து வடை சாப்பிடறானுங்க, டீ சாப்பிடறானுங்க. இப்ப நம்ம கடை வியாபாரத்தோட ஆணி வேற எது?
டெலிபோன் தான்.
இதை கும்பிடாம வேற எதடா கும்பிடுறது?
இதான் எனக்கு முன்னும் முருகா.
கும்பிடு. டேய் முருகன் யாரா டெலிபோனை கண்டுபிடிச்சோனா?
டெலிபோன் கண்டுபிடிச்சது கிரகாம் பிள்ளையா.
அப்ப அவரு கும்பிடு.
கிரகாம் பிள்ளையா.
என்ன தப்பு? சயின்டிஸ்டுகளை கும்பிடுங்கடா, சனியம் பிடிச்சவனுங்களா.
கிரகாம் பிள்ளை.
ஏ, எல்லாரும் S T D பூத் வச்சிருக்கானுங்க. நான் ஏன் எல்டிடி பூத் வச்சிருக்கேன்?
ஆமாய்யா. அது என்ன எல்டிடி பூத்தையா?
Love development telephone communication.
எங்கோ போயிட்டுங்க ஐயா.
ரெண்டு இன்லேண்ட் லெட்டர் கொடுங்க.
ஏன் உனக்கு ரெண்டு கால் இல்லையா?
ரெண்டு கால் அழகா இருக்கிறது தெரியலையா?
அப்ப நடக்க முடியாதா?
பிடி உஷாவே முந்திருவேன்.
அப்படியா? அப்ப பிடி உஷா மாதிரி ஓடு, மேல போஸ்ட் ஆபீஸ் இருக்குது, கார்டு வாங்கிட்டு மெடல் கொடுத்தா குத்திட்டு போயிட்டே இரு. இங்கே வந்து ஆட்டுற.
கட்டுக்கட்டா வச்சிருக்கீங்களா? ரெண்டு இன்லேண்ட் கொடுங்க சார்.
இதுவா?
ஆமா சார்.
ஏ, நம்ம ஏரியா வயசு பொண்ணுங்க கார்டு வாங்குறதுக்காக மேல இங்கே நடந்து பர்சனாலிட்டி லூஸ் பண்றாங்களேங்கிறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன். பப்ளிக் சர்வீஸ். உன்னை மாதிரி தடி பசங்களுக்கு இல்ல. போடா, போய் முதல்ல தாடி சேவ் பண்ற.
சொல்லுப்பா.
எத்தனை பேர் கிளம்பிருக்க எனக்கு போட்டியா?
வணக்கம் மாமா.
வாங்கம்மா. போன் பண்ண வந்தீங்களா இல்ல என்னை பார்க்க வந்தீங்களா?
ரெண்டுக்கும் தான் வச்சுக்கோங்களேன்.
ஐயோ,
எனக்கு போன் வந்ததா மாமா?
உனக்கா? உனக்கு உனக்கு வந்ததே. இந்த உனக்கு 10 மணிக்கு சுந்தர் போன் பண்ணாருமா.
11 மணிக்கு சங்கர் போன் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து 11:30 மணிக்கு செந்தில்குமார் போன் பண்ணியிருக்காரு. 12 மணிக்கு ராஜா போன் பண்ணியிருக்காரு. 1 மணிக்கு சம்பத்ராஜ் 5 தடவை போன் பண்ணிக்கிறாமா. அப்புறம் 1:30 மணிக்கு எவனோ ஒரு நமச்சிவாயன் எவனோ பேசியிருக்கானே, பேரே நல்லா இல்லையே, கிழவனா?
அவர் பேர் தான் அப்படி. ஆள் ரொம்ப பர்சனாலிட்டியா இருப்பாரு. கொஞ்சம் கைய விடுறீங்களா?
இவனுங்களெல்லாம் விடுங்க மாமா. சுப்பிரமணியன் ஒருத்தர் போன் பண்ணுவாரு. அப்படி போன் பண்ணாருன்னா நான் 6 மணிக்கு அவரை மீட் பண்றேன்னு சொல்லுங்க.
ஏமா எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், இவ்வளவு டைட்டா பேண்ட் போட்டிருக்கியே, இது எப்படி உடம்புல போட்டு அப்புறம் தைச்சுக்கிறதா?
ஸ்டெச் மாமா.
ஸ்ட்ரெச்சும் நல்லா இருக்கு, ஸ்ட்ரக்சரும் நல்லா இருக்கு. வயசாகி போச்சேடா கலிய பெருமாள். இது யாருன்னு தெரியுமா?
தெரியலையே.
நல்லா பாடுறா. டேய், கழுத மாதிரி கிட்ட போய் காயத்தை கடிச்சிடாத. ரங்கீலா ஊர்மிளாவை தெரியாம நீ எதுக்கு உயிரோடு இருக்க? தமிழ்நாட்டை அவமானப்படுத்துறியா?
பணம் கொடுத்தா போய் படம் பார்க்க முடியும்.
படம் தானே இப்படியே ஃப்ரீயா பாரு. பாடுறா. ஹலோ யாரு?
ஹலோ மாமா.
தங்கவேலா? புரியுது புரியுது புரியுது. வள்ளியம்மா தானே? கூட்டு வர சொல்றேன். டேய், வள்ளியம்மா வீட்டுக்கு போய் தங்கவேலிட்ட இருந்து போன் வந்து கூட்டு வா. அவங்க அம்மா முன்னாடி சொல்லிடாத.
நீங்க வேறயா, ரமா சுதான் போய் சொல்லி கூட்டு வந்துடுறியா.
வெரி குட், டெவலப் ஆட்டியே போ.
ஆமா, முதல்ல கோவிந்தன் ஒரு பையனை வச்சிருந்தீங்களே, என்னாச்சு?
ஐயோ, அது என்னாச்சுன்னா, இந்த சுசீலான்னு ஒரு பொண்ணுக்கு அடிக்கடி போன் வந்து அவன் கூப்பிட போய் போய் அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஆகி அவளை கூப்பிட்டு ஓடி போயிட்டாயா.
ஐயோ, இந்த பையனுக்கு என்ன வயசு?
ஐயோ, இவன் தங்கமான பையன். இவன் வந்து பால் குடி மாறாத பாலக, 4.5 வயசு தான் ஆகுது. அப்புறம் வருது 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 வருது.
வள்ளியம்மா வந்துருச்சா?
போன குடுங்க மாமா.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
குடு மாமா. குடு மாமானா.
இந்த டச்சுக்கு தானே கொடுக்காம இருந்தேன்.
హలో, మీరు బాగున్నారండి? ఏంటండి ఫోన్ చేయడం మానేశారు? చెప్పండి, టిఫిన్ చేశారా? ఏం టిఫిన్ చేశారు?
ஏமண்டி தங்கவேலு தெலுங்குவாடா?
అవునండి.
சே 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 சே. அதர் லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கணும்னா அந்த லாங்குவேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணும்.
పూరి తిన్నారా? చెప్పండి, ఏదైనా చెప్పండి. రాత్రి మీరు తీసుకుని వచ్చిన నైట్ లూస్ అయిపోయిందండి.
ஆமா, அதனால இந்த ஏரியா பசங்க பூரா லூஸ் ஆயிட்டானுன்னு சொல்லு.
ఫోన్ మాట్లాడతాను, డిస్టర్బ్ చేయొద్దు.
சரி சரி சரி, நீ மாట్లాடு மாట్లాடு. உங்க அம்மா கிட்ட மாட்டுற வரைக்கும் நீ மாట్లాடு.
హలో, చెప్పండి. రాత్రి పూరా మీరే గుర్తుకొచ్చారండి. హలో హలో, ఫోన్ కట్ అయిందండి.
என்ன கட் ஆயிருச்சா? சே, வர வர இந்த கரண்ட் டெலிபோன் ரெண்டு அடிக்கடி கட் ஆகுது. நீ வெய்யே, தங்கவேல் மறுபடியும் ட்ரை பண்ணுவார், அப்புறம் மாட்டலாம். ஆமா, இந்த நைட் எங்கேயோ லூஸ் ஆகுதுன்னு சொன்னீங்க.
ఇంకే
இழுத்து புடி, அப்படியே திரும்ப. சைத்தான், ஊசி நூல் எடுத்துட்டு வா, டைட் பண்ணலாம்.
వేండా వేండా.
I know tailoring.
అయ్యో,
வாமா வா.
ஒரு இன்லைன் லெட்டர் கொடுங்க.
இன்லாண்ட் லெட்டரா? இதுல எழுதி எப்பமா போய் சேர்றது? உனக்கு போன் பண்ண தெரியாதா? இல்ல பாய் ஃப்ரெண்டு கிடையாதா?
எனக்கு பாய் ஃப்ரெண்ட் யாரும் கிடையாது.
அம்மா நீ உட்காருமா, தங்கவேல் போன் பண்ணுவாரு. அதுக்குள்ள நாம தெலுங்கு கத்துக்குவோம். I love you. அதுக்கு தெலுங்குல என்னன்னு கேட்டேன்.
నిన్ను నేను ప్రేమిస్తున్నాను.
நின்னு நன்னி பிரேமிஸ்துன்னானு. ஆமா வெக்கமாகுது. நினைச்சேன் உனக்கு காதல் வந்துருச்சு. வராதா பண்ண என்ன டேய், மெட்ராஸ்ல வேகாத வெயில்ல வேர்வைக்கு நடுவுலயே கண்ணா பின்னான்னு காதல் வரும்போது ஊட்டி குளிர்ல கூட உனக்கு காதல் வரலின்னா நீ உயிரோடு இருந்தே பிரயோஜனம் இல்லம்மா.
ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
அது நீ காதலே பண்ண மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு உன் காதல் தெரிஞ்சு உன்னை டென்ஷன் ஆயிட்டேன்.
ஐயா கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது.
போடா. ஏமா இந்த டெலிபோனை கண்டுபிடிச்சது யாரு?
Graham Bell.
அந்த கிரகாம்பல்ல டெய்லி என் கனவுல வந்து ஏண்டா கலிய பெருமாள் காலிப்பயல உன் கடையில கண்ணு இல்லாதது மூக்கு இல்லாததெல்லாம் வந்து கண்ணா பின்னான்னு காதல் பண்ணி என் போனை யூஸ் பண்ணும்போது உன் தெருவிலேயே சாமுத்திரிகா லட்சணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு கமலி, அவ ஏன்டா லவ் பண்ண மாட்டேங்கிறா, அவ ஏன்டா என் போனை யூஸ் பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லி ஓன்னு அழுகாச்சு.
நேத்து நைட் வந்தாரா?
டேய், லேடிஸ் கிட்ட பேசும்போது குறுக்க பேசாத. நீ போன் பண்ணிக்குமா, பண்ணிக்க.
இல்ல, உங்க டெலிபோன் நம்பர் தான் வேணும்.
எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கான் பாரு.
இந்தாங்க.
அம்மா நீ வந்து கவலையே படாதம்மா. என் நேரம் போன் வந்தாலும் வீட்டுக்கே சைத்தான் வந்து உன்னை கூட்டு வருவான். ஐயோ பயப்படாத, இன்னார் போன் பண்ணாங்கன்னு உண்மையை சொல்லி உன்னை நான் காட்டி கொடுக்க மாட்டோம்.
நீலா மாலான்னு பல மேட்டர் வச்சிருக்கோம்.
எல்லாம் என் ட்ரைனிங்.
வரேங்க.
போயிட்டு வாங்க.
போயிட்டாங்க.
அம்மா ஏமா டென்ஷன்ல பூவை பிச்சு போடுற? நிதானமா இரு, போன் வரும். இந்த காதலே இப்படித்தாம்மா, பசிக்கும் ஆனா சாப்பிட முடியாது, தூக்கம் வரும் ஆனா தூங்க முடியாது. இந்த காதல் இருக்கே, இது வந்தாலே இப்படித்தாம்மா.
கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா ப்ளீஸ்?
அம்மா போன் வர வரைக்கும் பேசிட்டு.
ஊட்டிக்கு அவசரம் ஒரு ஃபோன் பண்ணணும்.
क्या
ஊட்டி அர்ஜென்ட் ஃபோன்.
देखो, ये सब लोग फोन के लिए इंतजार कर रहे हैं। Please be seated for few minutes.
அம்மா தம்பி எப்படி நல்ல பர்சனாலிட்டியா?
நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே இல்லையா? பார்க்காமே இல்லப்பா. அப்போ உனக்கு நம்ம டெலிவரி விட்டா வேற வழியே இல்ல. எதுக்கு ஒரு தடவை பாத்துருமா? இந்த காலத்துல பார்த்து பண்றதுலவே பாதியில பிச்சுக்குது.
இப்ப வாய மூடுறீங்களா இல்லையா? ப்ளீஸ்.
ஐயா நாய் மாதிரி வைக்கிறேன், ஒரு 4 நாள் கண்ணில் காட்ட மாட்டீங்களே.
டேய், ஒரு 8 எடுத்து அவன் கண்ணுல காட்டி டப்பாவில் போடுறா, பாத்துக்க.
அதுலயா சம்பளத்து?
சம்பளமா?
ஆமாய்யா.
என்ன திடீர்னு சம்பளம்?
வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, தங்கச்சி வயசுக்கு வந்துருச்சையா, பாட்டி வேற ரொம்ப சீரியஸா இருக்காங்க.
சரி. ஓ, உனக்கு அத்தை மாமன்லாம் யாரும் கிடையாதா?
இருக்காங்க, அத்தை கர்ப்பமா இருக்காங்க.
இருப்பாளுகடா. அது என்னடா அது எங்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்த உடனே உங்க தங்கச்சி வயசுக்கு வந்துடுறாளுங்க, அம்மாளுக்கு உடம்பு சரியில்லாம போயிருது, அத்தை வந்து பிரெக்னன்ட் ஆயிராளுங்க. மத்த முதல்ல சும்மாவே இருக்காளுங்களே. உனக்கு அவசியமா சம்பளம் வேணுமா?
ஆமையா ஆமையா.
கட்டாயமா. ஏய், ஒரு 10,000 ரூபாய்.
நாங்களே இவ்வளவு நாள் அடுப்புல நெருப்பாக வரோம், ஒரு 10 ரூபா சேர்த்து தர மாட்டீங்களே?
என்னடா ரெண்டு பேரும் தொழிற்சங்க ஆரம்பிக்கிறீங்களா?
ஆரம்பிப்போம்.
இந்தா.
முதலாளி நீங்க நீரோடு வாங்கணும் முதலாளி.
இந்தா, என்ன பாக்குற? டெலிபோன் பில்றா 3500 ரூபாய் கட்டணும். இது மளிகை கடை பாக்கி. இந்த பேப்பர்கார பால்காரனெல்லாம் செட்டில் பண்ணினா ஒரு 55 ரூபா மிச்சம் இருக்கும். அதை எடுத்துட்டு நீ திரும்பி வந்தீங்கன்னா தான் உனக்கு என்ன சம்பளங்கிறதே நான் முடிவு பண்ணணும். புரியுதா? போ. டேய், ஒரு நல்ல பாட்டா போடுறா. 4 பேர் பாட்டை கேட்டாவது கடைக்கு வர வேணாமா?
சரிங்க.
நல்ல லவ் சாங்கா போட போட. என்ன இன்னும் எண்ணிட்டு இருக்க?
இல்ல அங்க போய் குறைஞ்சிருக்கூடாது. இல்ல
வெரி குட். என்ன பாட்டு?
ரொம்ப டச்சிங்கா இருக்குங்க.
இல்ல
ஆமா நான் போறேயா.
டேய், ஒரு இடத்துக்கு போகும்போது போயிட்டு வர்றேங்கன்னு சொல்லணும்டா.
இல்லையா நான் போறேயா.
அப்படியா?
ஆமாய்யா.
சரி போ.
உன் கதை முடியும்.
என்ன டேய், ஒரு தலை ராகத்துல என் கதை முடியும் நேரம் இதுன்னு டி ராஜேந்தர் எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு. நீ ஏன் உன் கதை முடியும் நேரம்னு பாடுற?
நான் அப்ப பாடுனதும் சரிதாங்க, நீங்க இப்ப சொல்றதும் சரிதாங்க.
சரி, அப்படியா?
ஆமாய்யா.
சரி போ. என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது.
இருக்கிறதுல காஸ்ட்லியான சிகரெட் கொடுங்க.
இந்தாங்க.
No no tips. கலிய பெருமாள், உன் காதல் காட்சிகள் இந்த ஆறுமுக சாமியால் முடித்து வைக்கப்படுகிறது.